என்ன விஷயமா இவளுக வந்திருக்காளுவனே தெரியலையே. கவனமா இருக்கணும். நான் கொஞ்சம் கடை வீதி வேற போயிட்டு வரேன். இந்த நெட்டச்சி வந்திருக்காள், ஏதாவது பிளான் போட்டு தான் வந்திருப்பா. நான் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரேன், நீ வீட்டில் எரியும்.
நான் இப்போ போயிருவேன் தோட்டத்துக்கு.
ஆமா, தோட்டத்தில் போய் அந்த சுந்தரிக்கிட்ட ஏதாவது கதை விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆளு மூஞ்சியும் பாரு.
போ போ, வா மூஞ்ச விட என் மூஞ்சி நல்லா தான் இருக்கு.
என்னத்த வாய்க்குள்ளே புலம்பு தீரு, சத்தமா பேசும்.
இல்லை, வா மூஞ்சி நல்லா இருக்கு, அழகா இருக்குன்னு சொன்னேன்.
நீர் தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் உமருக்கு சினிமால நடிக்கிறதுக்கு நான் துட்டு தர மாட்டேன்.
ஆமாம், இவ துட்டு தரான்னு நாங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு சாவணுமாம. இப்போ கருங்கலவி. நான் என் ரூம்பில் போய் தூங்க போகிறேன். தூங்கினாவது கனவு வரும். கனவுல நம்ம சினிமாவில் நடிக்கிற மாதிரி தெரியும். கனவுல நம்ம எல்லா நடிகையோடையும் ஆடி பாடலாம்.
எக்கா, இன்னைக்கு நைட்டு எப்படிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டை நடத்தி விட்றணும். நம்ம கெல்ப்புக்கு இளிச்சக்காவையும் கூப்பிடுவோமா?
ஆ சரி, ஃபோன் போட்டுதான் இரு. Hello, I am Geetha பேஸ்கிங். பேஸ்கிங் பேஸ்கிங்கா? என்னது பேஸ்கிங்? ஏம்மா இழிச்சவளே, நான் தாம்மா கீதா பேசுகிறேன். உடனே கிளம்பி வடிவுப்பாட்டை வீட்டுக்கு வரவும், ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன டி, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லை. நான் வரமாட்டேன்ப்பா. கண்டிப்பா இப்போ 10 நிமிஷத்துல வந்தாகணும் வந்தாகணும் வந்தாகணும். ஒரு முக்கியமான விஷயம் வந்து தொலை.
இளிச்சக்கா உடனே வாங்க.
சரி அத்தா, வாரேன், வைங்க. ஏட்டி என்ன டி, கடையை அடைச்சிட்டு வந்திருக்கேன் தெரியுமாட்டி? வியாபாரம் ஆகுறதே பெரிய விஷயம், இவ்வளவு வேற.
வியாபாரம் அப்படியே அங்கே டேன் ஓவர் லட்சக்கணக்கில் வருது. பேசாமல் இருங்க, முக்கியமான விஷயம்.
என்னடி, அந்த வடிவு கிழவி எதுவும் மண்டையை கிண்டையே போட்டுட்டா? நம்ம கடையில இருந்து பழங்கள்லாம் வாங்கி வைக்கணுமா? ஐயா, இப்ப பார்த்து ஒண்ணுமே இல்லையாட்டி. சரியா, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சா?
ஆ, நீ எனப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சு. அது நல்ல கிழங்கு கணக்காக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம மதுவுக்கும் ஆரியாவுக்கும் ஒன்றும் ஃபஸ்ட் நைட் நடக்காமல் இருக்குல்ல, அதை முடிச்சு விட்ருவோம். எங்கள் அத்தை பாட்டி சொல்லிச்சு.
ஓ ஐ சி, அது ஒன்று பெண்டிங்ல கிடக்கலாம். ஆமா, அதை கிளியர் பண்ணி விட்டுருவோம்.
ஆமாக்கா, இன்னைக்கு மதுக்கிட்டையும் ஆரியாக்கிட்டையும் பேசி எப்படியாவது முடிச்சு விட்றணும். பெருசாக கிராண்டாலாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. ரூம் மட்டும் இந்த கிழவிக்கு தெரியாமல் ஒரு ரூமை டெக்கரேஷன் பண்ணி போட்டுறணும். மற்றபடி சேலைகளெல்லாம் கட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அவளை சும்மா ஜிம்பில் அனுப்பி விட்டுறணும்.
ஆமாட்டி, கிழடிக்கு தெரிஞ்சதுன்னா ஏதாவது வெறி கொண்டு பண்ணிட்டு இருப்பா சேட்டைய. ஏற்கனவே கையை அறுத்த கிழவி தானே அது. ஆமா, அன்னைக்கே போய் சேர்ந்துருந்தா நிம்மதியா இருந்திருப்பா அந்த பிள்ளை.
அதாங்க உங்களை துணைக்கி கூப்பிட்டேன். பங்கஜக்கா அந்த பிள்ளைகளோட கடந்து முழிச்சிட்டு இருப்பாவோ. அது போக அவங்க மாப்பிள்ளை வேற வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பானுமதி அக்கா போட்டு உசுரை வாங்கிக்கிட்டு இருக்கோம். பாவம்லாம் அந்த அக்கா. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். சரி வாங்க, நம்ம போய் சீக்கிரமாக மதுவை கன்சீவ் பண்ணுவோம்.
வா, இங்கிலீஷ்ல தீய வைக்க கன்சீவ் பண்ணுவோம்ல, கன்வின்ஸ் பண்ணுவோம். ஏட்டி, நீ படிக்கவே இல்லை, ஆனால் உனக்கு இங்கிலீஷ்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆமா, நான் அந்த அங்கங்க வெளியூர்கள்லாம் தங்குவோம்ல, அப்ப நான் நல்லா படிச்சுக்கிட்டேன்.
சரி, உங்கள் அருமை பெருமையெல்லாம் அப்புறம் பேசுவோம். வாங்க போய் வேலையை பார்ப்போம்.
பீஸா நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. கிளவி ஆர்டர் போட்டிருக்கும் போல, நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கு என்ன, கொடுத்து வச்ச மவராசி. நல்ல பீஸா தின்னுக்கிட்டோம், சூஸை குடிச்சுக்கிட்டோம், யார் கூடயே கிடக்கலாம் நல்ல இது.
ஆமாம், அது புத்தி தான் தெரியுமே. நம்ம சீக்கிரம் பிளானை போட்டு இன்னைக்கு கதையை முடிச்சு விடணும் அது கதையை.
யாத்தாடி, யோகா டீச்சர் ஒரு தினுசா நெளிஞ்சிட்டு வருது. யாத்தே, பியாய் மாதிரிலாம் வருது, நெளிஞ்சு நெளிஞ்சு வருது, சடை பின்னிட்டு வருது. காலையும் சடை பின்னி வச்சிருக்கு, மண்டையிலையும் சடை பின்னி வச்சிருக்கு.
மாணவியே மாணவியே, என்ன செய்றீங்க? இந்த யோகா பண்ணலாம் வாங்க.
யாத்தாடி, இப்படிலாம் நெளிஞ்சு புளிஞ்சு நின்னா நான்லாம் ரெண்டு துண்டா உடஞ்சிருவேன். யோகா டீச்சரை என்ன விட்டுருங்க.
ஏ யோகா டீச்சரே, உன்னை ரொம்ப நல்லா கேட்க நினைக்கேன். நீ எதுக்கு இந்த கிழவி வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? உண்மையை சொல்லு.
உண்மைய சொல்ல மாட்டேன் போட்டி.
இப்போ எதுக்கிட்ட எப்படி உண்மையை கேட்கன்னு பாரு. கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒரு சீக்கிரட்டை சொன்னோன்னா நம்மகிட்ட பேசுகிறவங்களும் நம்பி சொல்லிடுவாவோ. நானும் பொய்ய ஒரு டூ போடுவேன் பாரு. அது எப்படி உன்கிட்ட சொல்லுவா? ஆமாட்டி, அதுதான் மனுஷங்களோட இயல்பு. நம்ம ஒருத்தங்க கிட்ட போய் ரொம்ப பாவமாக மோஞ்சிச்சுக்கிட்டு எனக்கு இப்படியாச்சும் தெரியுமா அப்படியாச்சும் தெரியுமா அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவியலும் ஆமாம் எனக்கும் இப்படிதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிடுவாவோ. இதுதான் ட்ரிக்கு.
நீங்கள் சரியான கேடி தான். அது முறைச்சிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் கேளுங்க.
யோகா டீச்சரே, உங்களை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது. என் வாழ்க்கையிலலாம் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? என் மாமியார்லாம் என் முடியை போட்டு பிடிச்சி அட்டி அட்டின்னு அடிச்சு என்னை தூக்கி செவுத்துல வீசும். ஆனாலும் நான் அழுதுகிட்டே சமையல் பண்ணுவேன்.
எவ்வளோ கதை விடுது பார்த்தீங்களா? அந்த ஜோதி பாட்டி தான் பாவம். இதுதான் அந்த பாட்டி எப்படி பண்ணியிருக்கோம்.
ஒரு நாளாக என் மாமியார் என்னை அடிச்சு தூக்கி வீசிட்டு நான் கொடியில் போய் விழுந்துட்டேன். அப்படி இருந்து காஞ்ச துணியெல்லாம் அந்த கொடியெல்லாம் தொங்கிட்டே எடுத்துட்டு வந்தேன். அந்த அளவுக்கு நான் ஒரு பாவப்பட்டவன்.
பாவம் பாவம் பாவம், நீதான் ரொம்ப பாவம், நானும் தான் பாவம். நான் இந்த ஆரியாவை ஒன் சைடா என்ன லவ் பண்ணுனேன் தெரியுமா தெரியுமா தெரியுமா? நான் ஆரியாவை லவ் பண்ண தெரியுமா? இந்த கிழவியும் அதுக்கு ஒத்துக்கல. ஆரியாவுக்கும் மதுவை தான் பிடிச்சது.
யாத்தே, இங்கே ஒரு காதல் கதை ஓடி இருக்கே, பாவமே. ஓ அப்படியா? சரி, அப்ப நீ எதுக்காக இங்கே வேலை வீட்டு வேலை செஞ்சு செஞ்சுட்டு போற?
இந்த கிழவியும் ஆரியாவும் சந்தோஷமா இருக்கவே கூடாது, அதுதான் என்னோட ஆசை. ஆரியாவை கூட விட்டுருவேன், ஆனா கிழவிய சும்மா விட மாட்டேன். என்ன எப்பவுமே ஏசுதா, என்ன பிச்சைக்காரி பிச்சைக்காரின்னு சொல்லிட்டா.
ஆமாம், அந்த கிழவிக்கு அதான் வேலை. அது பணக்காரின்னு எல்லாரையும் பிச்சைக்காரி அது இதுன்னு மட்டமாக பேசும். சரி, நீங்கள் என்ன பிளான் வச்சுருக்கீங்க கிழவியை சோழி முடிக்கிறதுக்கு?
கிழவி வீட்டுல வேலை செய்யற மாதிரி செஞ்சு எல்லா பொருளையும் நான் நாசம் பண்ணுவேன். பாத்திரத்தை வாஷிங் மிஷின்ல போடுவேன், துணியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பேன், பீரோல இருக்கிற துணியெல்லாம் அள்ளி மொட்டை மாடி வெயில்ல கொண்டு போடுவேன். பாத்திரங்கள் எல்லாத்தையும் அரைகுறையா கழுவுவேன், பினாயில் ஊத்தி தேப்பேன்.
ஏ ஆத்தே, இந்த கிளவி இதெல்லாம் எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கு?
இது எல்லாம் செய்யறதுக்கு எனக்கு 10,000 சம்பளம்.
ஏ அம்மா, அந்த கூறுகட்ட வேலையை பண்ணுறதுக்கு கிளவி 10,000 கொடுக்காளா? இப்படி தெரிஞ்சா நான் தினமும் வந்து பினாயில கொண்டு பாத்திரத்தில் பூரா தெளிச்சு விட்டு போயிருவேனே.
கிழவி நிம்மதியாவே இருக்கக்கூடாது.
ஆரியாவையும் எனக்கு பிடிக்காது. மது மூஞ்ச பார்த்தா பாவமாகி இருக்கு. அதனால ஆரியாவை விட்டுட்டேன். ஆனாலும் நான் அவனை மன்னிக்கல, சும்மாதான் விட்டுருக்கேன். கிளவிய ரொம்ப டார்ச்சர், கிளவிய சும்மா விட மாட்டேன்.
சேம் சேம் பப்பி சேம்க்கா. நாங்களும் கிளவி சும்மாவே விட மாட்டோம். எங்களுக்கும் அதை பிடிக்காது.
நீங்க எல்லாம் பிளானு போடுறீங்களா?
ஆமாம் யோகா டீச்சரை, நாங்களும் அப்படித்தான் கிளவியே கவுக்க தான் பிளான் போட்டுட்டு இருக்கோம். ஏதாவது முக்கியமான பிளான் இருந்தால் உங்களை கூப்பிட்டு தானே. ரொம்ப நாளாக நெளிஞ்சிட்டு நிற்கிங்க, நேரம் எனக்கு இடுப்பு வலிக்க போகுது.
என்ன இன்னைக்கு எல்லாவளும் சேர்ந்து மீட்டிங் போடுறதாளவோ? என்ன நாசமா போறவளோ? வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டு கிடக்காளவுல. இந்த யோகா டீச்சர் மூதேவி எதுக்கு இங்கே வந்துச்சு?
பரவாயில்ல, வடிவு பாட்டி வீட்டில் சாப்பாடுக்கு பஞ்சமே இருக்காது. பீஸா என்ன, புரோட்டா என்ன, சப்பாத்தி என்ன, கறி குழம்பு என்ன, ஏ அப்பா.
நல்லா தான் இருக்கும். ஓசையில திங்கிறது நல்லா தாங்க இருக்கும்.
Boss madam, boss madam, boss madam, வேலையை முடிச்சிட்டேன் பாஸ் மேடம்.
இன்னைக்கு என்னத்தை பண்ணி வச்ச?
துணிகள் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் மடிச்சு வச்சுட்டேன். பாத்திரங்கள் எல்லாத்துலேயும் ஃபினாயில் தொளிச்சு வச்சுட்டேன். வாசல்ல இருந்த கோலத்தை அழிச்சிட்டேன். அது மேல சாணியை தடவிட்டேன்.
எம்மா எம்மா எம்மா, என்ன கன்றாவியான வேலை பண்ற? ஏட்டி வா, நீ செஞ்சு வச்ச வேலையெல்லாம் சரி பண்றதுக்கு நான் இன்னொரு வேலைக்காரியை போட்டிருக்கேன் தெரியுமாட்டி? எனக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்க தெரியுமா? தயவு செஞ்சு நீ போட்டி, மாசம் சம்பளம்னாலும் தரேன், நீ என் வீட்டுக்கு வேலைக்கு மட்டும் வராத.
வேலை செய்யாம வாங்குற காசு உடம்புல ஒட்டாது பாஸ் மேடம்.
சார் எவ்வளவு தொழில் பக்தியோடு இருக்குது இந்த யோகா டீச்சர். சூப்பர். வடிவு பாட்டி நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா இப்படி ஒரு வேலைக்காரி உங்களுக்கு கிடைக்க.
ஆமா, 10 ஜென்மத்துல புண்ணியம் பண்ணாலும் இப்படி ஒருத்தியே கிடைக்க மாட்டோம். சரி தாய், வேலையை முடிச்சிடலாம் போ. அடுத்து அந்த வேலைக்கார பிள்ளைக்கு போனை போட்டு இந்த துணியெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அப்புறமா அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவ சொல்லணும்.
நாளைக்கும் வந்து பண்ணுவேன். சோஃபாவை எல்லாம் க்ளீன் பண்ண போறேன்.
சோபாவை க்ளீன் பண்ண போறியா? என்ன செய்ய போற?
சோஃபா அவ்வளத்தையும் தலைகீழா கவுத்துவேன். சோஃபா மேல தண்ணியை கொண்டு எறிவேன். எரிஞ்சு எல்லாத்தையும் நல்லா காய வைப்பேன். ஃபினாயில் ஊற்றி கழுவுவேன். ஆசிட்டும் ஊற்றி கழுவுவேன்.
ஏம்மா யோகா டீச்சர், நீ ஒன்று பண்ணுமா, இந்த வீட்டோட கொளுத்தி என்னையும் வந்து கொளுத்திருமா. முடியலை என்னால். உன்ட கத்தி உன்ட போராடி தினம் தானே செத்துக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, இது சூப்பராக டார்ச்சர் கொடுக்க. இதுகிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும் இழிச்சக்கா.
வேலை முடிஞ்சது பாஸ் மேடம். நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் பாஸ் மேடம்.
ஏட்டி கீதா, பீட்சாவை எதுக்கு எடுத்தீங்க?
வடிவு மம்மி, நீ மனசு வச்சா பீஸா கடையை எழுதி தரலாம்.
எப்பயாதியில் போகிறவள எதுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து திங்கியோ? இந்த பீட்சா நான் திங்கிறதுக்கு ஆர்டர் போட்டு வச்ச மாட்டி.
வடிவு மம்மி, வயசான காலத்தில் அதுவும் ஈவினிங் நேரத்தில் பீஸா திங்கலாமா? தின்னா என்னாகும்? வயிற்றுக்குள்ளே சேட்டை பண்ணும், கொழுப்படைக்கும், கொலஸ்ட்ரால் வரும், எல்லாம் வரும், உங்களோட ஆயில் குறையும், ஹார்ட் அட்டாக் வரும். அதனால எங்கள் வடிவு மம்மி, எங்கள் செல்ல மம்மி, எங்கள் தங்க மம்மி, எங்கள் அருமையான மம்மி உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக நானே தின்னுப்புட்டேன்.
ஏட்டி ரொம்ப ஓவரா போறீங்கட்டி. இது வீடா சத்திரமாட்டி போட்டு பாடா படுத்துதியோ புண்ணாக்குது இல்லட்டி.
2 நாள் தான், அதுக்கப்புறம் நாங்கள் போயிடுவோம்.
2 நாளா என்னென்னலாம் பண்ண போறோம் தெரியலையே.
கியூட்டு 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 வடிவு மம்மி, நீ நடக்கிறதே ஒரு வாத்து போல இருக்கு. மம்மி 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 மம்மின்னு சொல்லி அந்த கிளவியை நல்லா டம்மி ஆக்கி வச்சிருக்க.
இழிச்சக்கா, இதெல்லாம் ஏமாத்துறது தப்பே கிடையாது. இது சரியான விசக்கிழவி.
சிரிக்கிறத விட்டுட்டு காரியத்தில் இறங்குங்கட்டி பைத்தியங்களா. சீக்கிரம் போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடை போய் பண்ணுங்க. ஒருத்தி போய் டெக்கரேஷன் பண்ணுங்க, ஒருத்தி போய் மதுக்கிட்ட பேசக்கட்டி. ஆமாம், சீக்கிரம் அந்த ஃபர்ஸ்ட் நைட் எபிசோட முடிச்சு விடணும். அதை போட்டு இழுத்துக்கிட்டு எரிச்சல் ஆயிருக்கு.
ஆமாக்கா, நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. இங்கேயே உட்காந்து 2-3 நாளாக தேய்ச்சி எபிசோட போர் அடிக்க வைக்க முடியாது. சட்டுப்பட்டு நாளைக்கே முடிச்சு விட்டுட்டு இடத்த காலி பண்ணி நம்ம நம்ம வேலையை போய் பார்ப்போம்.
Yes, you are correct.